தக்காளி சூப் பண்ண போகிறோம். தக்காளி சூப்புக்கு இவ்வளோ ஐட்டம் வேணும். ஃபஸ்ட்டு மெ மெயினாக வந்து கொஞ்சம் பட்டை லவங்கம், பூண்டு, கொஞ்சம் பீட்ரூட்டு, கொஞ்சம் கேரட்டு, தக்காளி, வெங்காயம், மிளகுத்தூள், மிளகு எல்லாம் வேணும். இப்போ வந்து வெண்ணெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். போட்டு ஃபஸ்ட் பூண்டு பூண்டு வெங்காயம், ஆக்சுவலாக பட்டரில் வெண்ணெயில் பண்ணால் தான் சூப் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வெண்ணெய் போட்டாச்சு. பட்டை லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் ஒரே ஒரு சின்ன சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று, இதெல்லாம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக மிளகு தூள் அப்புறமா போட போகிறோம். அதனால் மிளகு கம்மியாக இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சைஸு ஒரு கலருக்காகவும், அப்போ தான் டொமேட்டோ சூப்புன்றது ஒரு நல்ல கலரில் இருக்கணும். கொஞ்சம் பீட்ரூட்டு, கொஞ்சம் கேரட், இது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு போட்டு தக்காளி நல்லா பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்காக இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம்.
இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு, நல்லா வதக்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு வதக்கிட்டு நம்ம ஆற வச்சு இப்போ வந்து நம்ம இதில் தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டு நல்லா வேகணும். இது இதுக்கு கொஞ்சம் லீவ்ஸ், நல்ல துளசி ஹெர்ப்ஸு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் செலரி அண்ட் லீக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு கொஞ்சம் நிறைய ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறோம் இதில். இப்போ இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொதித்து இதெல்லாம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போது சூப்புக்கு நம்ம வதக்கினது எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வெந்துருக்கு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த தண்ணியை வடித்து இப்போது தண்ணியை இதுக்குள்ளே வடிய விட்டுட்டு அந்த மேலே இருக்கிற வெஜிடபிள்ஸ் மட்டும் நிற்கும் பார்த்திங்களா, அதை அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம இப்போது இதை தண்ணியெல்லாம் சூடாக தண்ணியெல்லாம் வடித்தாச்சு. இப்போ மேலே இது இருக்கிறத நல்லா ஒரு நிமிஷம் ஒரு நல்ல பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சிட்டோம்னாக்கா சீக்கிரமாக அரைச்சிடலாம். இது இதெல்லாம் அரைச்சிக்கணும். நல்லா ஒரு நிமிஷம் ஆற விட்டு இந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறட்டும். இது நம்ம எல்லாம் இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டு வதக்கிறதெல்லாம் ஆற விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிருக்கோம். இதை வந்து நம்ம இதோடு நல்லா வடிகட்டிக்கலாம். அப்போ தான் அந்த ஒரு லைட்டாக திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக நம்ம இதை அரைச்சி நல்லா இதோட வடிகட்டிக்கலாம்.
நம்ம வேக வச்ச தண்ணியை வச்சேவே இன்னும் கொஞ்சம் அந்த நம்ம வந்து அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம கெட்டியாக தான் இருக்கும். நம்ம வேக வச்ச தண்ணியை வடிகட்டி வச்சுருந்தாலே அதையே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம வடிகட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வ எல்லாமே அது ஆற வச்சு அரைச்சதுனால அதெல்லாம் ஆறிட்டுருக்கோம். ஆக்சுவலாக சூப் வந்து நம்ம சூடாக தான் குடிக்கணும். அதனால் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டிருக்கோம். இப்போ வந்து அந்த உப்புமே பத்தாது, காய் வதங்கினதில் போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம கொஞ்சம் பிளாக் சால்ட் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் பிளாக் சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மிளகுத்தூள் மிளகுத்தூள் அந்த வாசனையோடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவைன்னா மிளகுத்தூள் வீட்டில் இருக்கும். நம்ம சூப் குடிக்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா நம்ம மேலே அதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இன்னும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதுக்காக தான் நம்ம கலர் இல்லைன்னா நம்மளுக்கு அந்த ஒரு சாப்பிடணுன்ற ஒரு உணர்வு வராது. அதனால் ஒரு நல்ல ஒரு கலர் அதெல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கு பிடிக்க மு பிடிக்கும் எல்லாருக்குமே. அது பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷன் வேணும். அதுக்கு தான் அந்த ஒரு சின்ன பீட் பீட்ரூட் பீஸை அதில் வந்து நம்ம சேர்க்குறோம். நம்ம ஃபுட் கலர்லாம் யூஸ் பண்ணுறது நல்லது இல்லை இல்லைங்களா? ஆக்சுவலாக பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் அதுக்குன்னு கலர் ஆட் பண்ணுவாங்க. நாம் வந்து வீட்டில் செய்யும்போது பீட்ரூட் பீசஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒன்று ஒரு ரொம்ப நல்லா கொதிக்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு நல்லா சூடானாக்கா போதும். கொதிச்சது போதும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு சூப் பவுலில் இதை வந்து நம்ம இதில் வந்து சூப் பவுலில் வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது இதுக்கு மேலே லேசாக ஒரு பிஞ்சு கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து லைட்டாக இப்படி மேலே Soup ready. Tomato soup hotel சுவையில் வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.